THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசம் அருகே அய்யம்பேட்டையில் சிபிஐ எம் எல் கட்சியின் தஞ்சை மாவட்ட மாநாடு மாநில செயலாளர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அய்யம்பேட்டையில் சிபிஐ எம் எல் கட்சியின் தஞ்சை மாவட்ட மாநாடு மாவட்ட செயலாளர் கண்ணையன் தலைமையில் நடைபெற்றது. மாநில குழு உறுப்பினர்கள் தவச்செல்வன், மாசிலாமணி, மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர்கள் மதியழகன், ராஜேந்திரன், செல்லத்துரை, ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாபநாசம் ஒன்றிய செயலாளர் பிரபு வரவேற்று பேசினார். இம்மாநாட்டில் மாநில செயலாளர் பல ஆசைதம்பி, அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் சங்கர், மத்திய கமிட்டி உறுப்பினர் பாலசுந்தரம், மாநில குழு உறுப்பினர் குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வீடு வீட்டுமனை இல்லாத அனைவருக்கும் ஐந்து சென்ட் வீட்டுமனையுடன் வீடு கட்டி கொடு, வீடு வீட்டுமனை பெறுவதை அடிப்படை சட்டமாக்க வேண்டும். விவசாய கடன், கல்வி கடன், தனியார் நிதி நிறுவன கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். கோவில் மடம் ஆக்கிரமித்து வைத்துள்ள அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு நிலங்களை கையகப்படுத்தி வீடற்ற நிலமற்ற விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளர்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இம்மாநாட்டில் தஞ்சை மாவட்ட புதிய செயலாளராக மாசிலாமணியும் புதிய நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
கொண்டு வந்திருக்கோம். அதுல ரொம்ப அடிப்படையானது, இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த பகுதியிலே வாழ்பவர்களுக்கு படுத்துறங்குவதற்கு மூன்று சென்ட் இடமில்லை, பாதுகாப்பான வீடு இல்லை. வீடு வீட்டுமனை கோரிக்கை ஒவ்வொருத்தருடைய அடிப்படையான கோரிக்கையாக இருக்கிறது. எனவே சிபிஎம்எல் கட்சியின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்க வீடு வீட்டுமனை இல்லாதவர்களை பட்டியல் எடுத்து உடனடியாக அவர்களுக்கு வீடு வீட்டுமனை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து உடனடி போராட்டங்களை நாங்க வந்து முன்னெடுக்கிறதா இருக்கோம். அரசுக்கு சொந்தமான இடங்கள் இவ்வளவு இடங்கள் இருக்கு, ஆக்கிரமிப்பில் இருக்கு, புறம்போக்கில் இருக்குது. ஒருவேளை அரசு தரவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி அந்த மக்களுக்கான சொத்தை மக்களுக்கே மீட்டுக் கொடுக்கிற வேலையையும் நாங்கள் முன்னெடுப்போம் என்று இந்த மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இன்னைக்கு எலெக்ஷன் வந்திருக்கு. எலெக்ஷன் ஒட்டி அங்க இருக்கிற அரசுகள் எல்லாம் பல்வேறு அறிவிப்புகளை தருது. எனவே பெண்களுக்காக நான் வந்து உரிமை தொகை தருகிறேன், பெண்களுக்காக விடியல் பேருந்து விடுகிறேன் என்று சொல்லுகிற இந்த அரசு எல்லா விதத்தையும் கணக்கில் கொண்டு ஒவ்வொரு பெண்களுடைய நுண்கடன்களை, தனியார் கடன்களை அனைத்தையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், அரசு வங்கிகளில் குறைந்த வட்டியில் கடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதை முன்னெடுப்போம். எனவே இந்திய கூட்டணியில் நாங்களும் இருக்கிறோம். இந்த திமுக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் சிபிஎம்எல் கட்சியும் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம். ஆனால் எந்த புள்ளியில் என்று சொன்னால், பிஜேபி ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோத ஆட்சி இருக்கு. அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டு அரசோடு திமுக.